இந்துக்களுக்கு இழைக்கப்பட்ட மிக பெரிய கொடுமை என்னன்னா, ஹிந்து தெய்வங்கள் கட்டுக்கதைகள் அப்படின்னு நம்ப வைக்கப்பட்டது. அடுத்த மிகப்பெரிய அநீதி என்னன்னா, இந்துக்கள், இந்து குருமார்கள், இந்து பேச்சாளர்கள், இந்து தலைவர்களே கூட இவைகளெல்லாம் ஏதோ ஒரு தத்துவத்தின் வரைப்பாடு என்று சொல்லத் துவங்கியது. ஓக்கா, உங்களுக்குள் விளைகின்ற கேன்சரே உங்கள் உடம்பை தின்னுவது போல, உயிரை அழிப்பது போல, இந்த இந்து மதத்தின் தெய்வங்கள் தத்துவங்களின் வரைப்பாடு என்று சொல்பவர்கள் இந்து மதத்தின் புற்றுநோய் போல இந்துக்களையும் இந்து மதத்தையும் மிக கொடூரமான விதத்திலே அழிக்கின்றார்கள்.
கைலாசாவின் விநாயகர் சதுர்த்தி பகவானின் நேரலை சத்சங்கம். இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.